கருணை கடலே ஸ்ரீராமா, கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா. கருணை கடலே ஸ்ரீராமா, கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா. கலங்கும் நெஞ்சம் உடையோர்க்கும், கலங்கும் நெஞ்சம் உடையோர்க்கும் நீ கலங்கரை விளக்கம் ஸ்ரீராமா. கருணை கடலே ஸ்ரீராமா, கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா. கோசலை மகனே ஸ்ரீராமா, கோதண்டபாணி ஸ்ரீராமா. கோசலை மகனே ஸ்ரீராமா, கோதண்டபாணி ஸ்ரீராமா. சஞ்சலம் கொள்ளும் அடியார்க்கு, சஞ்சலம் கொள்ளும் அடியார்க்கு தஞ்சம் அருள்வாய் ஸ்ரீராமா. கருணை கடலே ஸ்ரீராமா, கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா. ரகுகுலத்திலகா ஸ்ரீராமா, தசரதநந்தன ஸ்ரீராமா. ரகுகுலத்திலகா ஸ்ரீராமா, தசரதநந்தன ஸ்ரீராமா. ஜானகி மணால ஜெயராமா, ஜானகி மணால ஜெயராமா. சரணம் சரணம் பரந்தாமா. கருணை கடலே ஸ்ரீராமா, கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா. லக்ஷ்மண சேவித்த ரகுராமா, லக்ஷ்மி மனோகர ஸ்ரீராமா. லக்ஷ்மணன் சேவித்த ரகுராமா, லக்ஷ்மி மனோகர ஸ்ரீராமா சுந்தர வதன சுகுமாரா சுந்தர வதன சுகுமாரா சூக்ஷ்ம ஸ்வரூப பரந்தாமா கருணை கடலே ஸ்ரீராமா கலிகள் தீர்ப்பாய் ஸ்ரீராமா கலங்கும் நெஞ்சம் உடையோர்க்கு நீ கலங்கரை விளக்கம் ஸ்ரீராமா ஜெய ஜெய மங்கள ஸ்ரீராமா சுப ஜெய மங்கள பரந்தாமா ஸ்ரீராமா ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ராமா.
బంటూరీతి కోలు వియవయ్య రామ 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 రామ. టుంట వింటి వాణి మోదలైన మాత టుంట వింటి వాణి మోదలైన మాత టుంట వింటి వాణి మోదలైన మాత తులగోటి నేల గూలజేయు నిజ టుంట వింటి వాణి మొదలైన మాత తులగోటి నేల గోలజేయు నిజ బంటు రీతి కోలు వియవయ్య రామా రామా. రోమాంచమాను గణ కంచుకము రామ భక్తుదను ముద్ర బిల్లయు రోమాంచమాను గణ కంచుకము రామ భక్తుదను ముద్ర బిల్లయు రామనామమను వరఖడ్గమివి రామనామమను వరఖడ్గమివి రాజిల్లునయ్య త్యాగరాజునికే రామనామమను వరఖడ్గమివి రాజిల్లునయ్య త్యాగరాజునికే బంటు రీతి కోలు వియవయ్య రామ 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 రామ.
ராம ரகுவர ராம சீதா ராம ராம ராம. ராம ரகுவர ராம சீதா ராம ராம ராம. ஸ்ரீராம ராம ராம் ஜெய ராம ராம ராம். ஸ்ரீராம ராம ராம் ஜெய ராம ராம ராம். ராம ரகுவர ராம சீதா ராம ராம ராம். ஹே பதித பாவன ராம், ஹே ஷ்யாமள கோமள ராம். ஹே பதித பாவன ராம், ஹே ஷ்யாமள கோமள ராம். ஹே வைதேகி பிரிய ராம், ஸ்ரீராம ராம ஜெய ராம்.
बोलो राम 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 श्री राम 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 बोलो राम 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 श्री राम राम राम। राम रघुवर राम सीता राम राम राम। राम रघुवर राम सीता राम राम राम।
రామ కోదండ రామ రామ కళ్యాణ రామ రామ కోదండ రామ రామ కళ్యాణ రామ రామ పట్టాభి రామ రామ రామయ్య రామ రామ పట్టాభి రామ రామ రామయ్య రామ రామ కోదండ రామ.
రామ సీతాపతి రామ నీవే గతి రామ, సీతాపతి రామ నీవే గతి రామ, నీ కుమ్రో కిట్టి రామ నీ చేజి కిట్టి రామ, నీ కుమ్రో కిట్టి రామ నీ చేజి కిట్టి రామ కోదండ రామ. రామ నీకెవరు జోడు రామ క్రీగంట జోడు రామ, నీకెవరు జోడు రామ క్రీగంట జోడు రామ, నేను నేవాడు రామ నాతో మాట్లాడు రామ, నేను నేవాడు రామ నాతో మాట్లాడు రామ కోదండ రామ. రామ నామమే మేలు రామ చింతనే చాలు రామ, నామమే మేలు రామ చింతనే చాలు రామ, నీవు నన్నేలు రామ రాయనే చాలు రామ, నీవు నన్నేలు రామ రాయదే చాలు రామ కోదండ రామ. రామ నీకొక్క మాట రామ నాకొక్క మూట రామ, నీకొక్క మాట రామ నాకొక్క మూట రామ, నీ పాటే పాట రామ నీ బాటే బాట రామ, నీ పాటే పాట రామ నీ బాటే బాట రామ కోదండ రామ. రామ వీరాజ రాజ రామ ముఖజిత రాజ రామ వీరాజ రాజ రామ ముఖజిత రాజ రామ భక్త సమాజ రక్షిత త్యాగ రాజ రామ భక్త సమాజ రక్షిత త్యాగ రాజ రామ కోదండ రామ రామ కళ్యాణ రామ రామ పట్టాభి రామ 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 కోదండ రామ.
ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா, ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வெங்கடரமணா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுதராமா. குவலயம் காக்கும் கோதண்ட ராமா குணத்தில் சிறந்த கோசல ராமா. குவலயம் காக்கும் கோதண்ட ராமா குணத்தில் சிறந்த கோசல ராமா. நலம் தர வேண்டும் ஜானகி ராமா, நலம் தர வேண்டும் ஜானகி ராமா. நம்பிக்கை வைத்தோம் உன்னிடம் ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. தன்னிகரில்லா தசரத ராமா தயவுடன் எம்மை பார்த்திடும் ராமா. தன்னிகரில்லா தசரத ராமா தயவுடன் எம்மை பார்த்திடும் ராமா. புண்ணியம் வாழ்வில் சேர்த்திடும் ராமா, புண்ணியம் வாழ்வில் சேர்த்திடும் ராமா. பொற்பாதம் தந்து காத்திடு ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா அடியவர் போற்றும் அச்சுத ராமா. மங்கையர் வணங்கும் மாதவ ராமா மங்களம் கூட்டும் மாருதி ராமா. மங்கையர் வணங்கும் மாதவ ராமா மங்களம் கூட்டும் மாருதி ராமா. மங்கையர் வணங்கும் மாதவ ராமா மங்களம் கூட்டும் மாருதி ராமா. சிந்தையில் நிறைந்த சுந்தர ராமா சிந்தையில் நிறைந்த சுந்தர ராமா, சேவிக்க வந்தால் வரம் தரும் ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அச்சுத ராமா. ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா, ஸ்ரீ ஜெய ராமா சீதாராமா, திருவருள் செய்வாய் வேங்கடராமா. ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அச்சுத ராமா.